ஸ்ரீனிவாசன் சார், வணக்கம் சார். நீங்க இணைப்பில் இருந்தமைக்கு. தற்பொழுது 5 ஆண்டுகளுக்கு பிறகு எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகள் தொடங்கி இருக்கிறது. நிறைய சர்ச்சைகள்லாம் எழுந்தன, இவ்வளவு நாள் தொடங்காமையே இருக்குன்னு இப்ப தொடங்கி இருக்காங்க. உங்களுடைய கருத்துக்கள் சார்?
என்ன சர்ச்சை இருக்கு? சர்ச்சை பேசுறவங்க எல்லாம் 2014 வரைக்கும் 10 ஆண்டு காலம் திமுக தானே மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்க. அவங்க ஏன் எய்ம்ஸ் கொண்டு வரல தமிழ்நாட்டுக்கு? எய்ம்ஸ் தமிழ்நாட்டுக்கு வரும்னு அறிவிச்சதே மோடி ஐயா வந்ததுக்கு அப்புறம் தானே அறிவிச்சாங்க. ஏன் இவங்க செஞ்சிருக்க வேண்டிய அந்த கிரெடிட் இவங்க எடுத்துட்டு இருக்க வேண்டிய ஏன் பண்ணல? ஒன்னும் பண்றதுக்கு துப்பு இல்லை. ஏற்கனவே பெருசாக திட்டமிட்டு பண்ணிருக்கோம். 6 மாநிலங்கள் தென்னிந்தியாவில் இருக்கு. அதுல தமிழ்நாட்டில் எய்ம்ஸ் வரணும்னு ஏன் மோடி அரசாங்கம் முடிவு எடுக்கிறாங்க? பக்கத்துல கர்நாடகால BJP ஆட்சி இருக்கு, அங்கே கொடுத்துருக்கலாமே. பாண்டிச்சேரியில BJP ஆட்சி இருக்கு, அங்கே கொடுத்துருக்கலாமே. ஏன் தமிழ்நாட்டு கொடுத்தாங்க? அப்ப இதெல்லாம் நடக்குது. இடையில 3 ஆண்டு காலம் கொரோனா வந்தது. இது ஜப்பானுடைய நிறுவனத்தோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணியிருக்கோம். அதனால இப்ப நடந்திருக்கு. ஏற்கனவே எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரி ஏற்கனவே நடந்து கொண்டுதான் இருக்கு. இப்போ 3ஆம் ஆண்டு மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறாங்க. ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜ்ல எய்ம்ஸ் அட்மிஷனே போயாச்சு. எய்ம்ஸ் சிலபஸ்ல மாணவர்கள் படிக்கிறாங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை மட்டும்தான் கட்டுமானம் இப்ப ஆரம்பிச்சு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் 2 ஆண்டுகளில முழுமையான கட்டுமானம் முடிஞ்சு கல்லூரியும் மருத்துவமனையும் அங்கே எய்ம்ஸ் நடக்கும். இந்த எய்ம்ஸை யாரெல்லாம் விமர்சனம் பண்ணாங்களோ அவங்க எல்லாம் அங்கே வந்து தேவைப்படும் போது உலகத்தரமான சிகிச்சையை இலவசமாக எடுத்துக்கொள்ளலாம். Thanks to Narendra Modi.
மிக்க நன்றி சார் உங்களுடைய.